இதுகளுக்கு கொடுக்குங்க.
அப்ப நீங்க
எங்களுக்கு பழகி போயிடுச்சு சாப்பாடு நான் கிடந்து கஷ்டமாக்கா. அங்கே போனப்ப அவளோட தொடர்பு.
இன்னொரு அந்த கல்யாணம் கட்டி இருக்கிறவோட
ஓ தொடர்பு அவ ஓடிட்டாங்க ரெண்டு பேரும்.
சில இடங்கள்ல தண்ணி பிரச்சனை இருக்கும், கரண்ட் பிரச்சனை இருக்கும், ஜான பிரச்சனை இருக்கும், சாப்பாட்டு பிரச்சனை இருக்கும், படிப்பு பிரச்சனை இருக்கும்.
இல்லை.
இப்படி பல பிரச்சனைகளை நாங்க முகம் கொடுத்து கொண்டு வரோம். கல்யாணம் கட்டி பிள்ளைகள் பெத்தாச்சு. இனி அந்த பிள்ளைகளை வந்து பார்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு தான் இருக்கு.
ஓ
நீங்க வந்து எத்தனை 20 வயதுலேயே திருமணம் செஞ்சிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கு ஒன்றும் சமைக்கல, அரிசி இல்லாதனால.
அதுக்கப்புறம் இரவும் சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல.
இல்லை, காலையிலையும் சாப்பிடல, இரவும் சாப்பிடல.
இப்போ வந்த இடத்துல தெரியுது உண்மைக்குமே சாப்பாடு இல்லாம இருக்கீங்கன்னு சொல்லி. இப்போ இவங்களுக்கு முதலாவது வந்து என்ன செய்யறன்ற ஒரு குழப்பமான ஒரு நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யறன்னு யோசிக்கவும் தெரியாம இருக்கு. அது சரி, நாங்க சாப்பாட்டுக்கு இப்ப வந்ததுக்கு உதவி செஞ்சுட்டு தான் போவோம். இப்படி பிள்ளைகள் சாப்பிடாம இருக்கிறத பார்த்தா யாரெண்டாலும் வந்து இப்படி விட்டுட்டு போக மாட்டாங்க, உதவி செய்வாங்க. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நான் நிற்கிற இடம் எதுன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் வவுணதீவு பிரதேசத்தில் இருக்கிற நாவல்காடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இருக்கிற ஒரு வறுமைப்பட்ட ஒரு குடும்பம் தான். அப்போ அவங்க தான் வந்து எங்களோட யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. எங்களோட குடும்ப நிலவரம் மிக மோசமாக இருக்குது, எங்களுக்கும் வந்து உதவிகள் செஞ்சு தர முடியுமான்னு சொல்லி கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. இப்போ நாங்களும் வந்து எடுத்த உடனே இவங்களோட உண்மையான நிலவரம் தெரியாதானே. அப்போ நான் சொல்லியிருந்தேன், உங்களோட கிராமத்தில் இருக்கிற கிராம சேவையாளர் அல்லது ஆடியஸ்ட்டை வந்து ஒரு லெட்டர் எடுத்து நீங்கள் உண்மையில் உங்களுக்கு வறுமை தான் என்பதை உறுதிப்படுத்தி எடுத்து வைங்க, நாங்கள் வாரம்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் நேரத்தாலே உடனே கால் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து லெட்டர் எல்லாம் எழுதி கொடுத்துட்டேன், அவங்க காலையில் சைன் வச்சு தாரேன்னு சொல்லியிருக்காங்கண்டு. இப்போ அந்த வார்த்தையை கேட்ட உடனே வந்து எனக்கு தோணுனது, உண்மையில் வந்து இவங்களுக்கு கஷ்டம்தான், நம்ம நேரடியாக ஒரு தரம் போய் பார்ப்போம். அவங்க வந்து உண்மையில் கஷ்டத்தில் இருக்காங்கன்னா நம்ம அவங்களுக்குரிய உதவிகளையும் செஞ்சு தரலாம்னு சொல்லித்தான் நாங்கள் இப்போ அவங்க நேற்று தான் கால் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துக்கு உடனடியாக வந்திருக்கோம். இவங்களோட நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்து இவங்களுக்கு என்ன உதவி செஞ்சு தரலாம்னு சொல்லி பார்க்குற உறவுகள் மூலமாக நாங்களும் அந்த உதவியை செஞ்சு தர உதவியை வந்து நாங்களும் கொண்டு வந்து சேர்ப்போம். இப்போ வாங்க போய் நம்ம இவங்களோட குடும்ப நிலவரம் தொடர்பாக இவங்களோடைய நேரடியாக கதைச்சி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. இப்போ இந்த இடத்த பார்த்தா நல்லா மழை பெஞ்சது தானே, வெள்ளம் நிற்கிற இடமா தான் இருக்கும். சாதாரணமாக பெஞ்ச மழைக்கு தண்ணி நிற்கிது. இவங்க தான் அந்த குடும்பம். குடும்பத்தில் இருக்கிறார்கள் 3 பேர் தான்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
வணக்கம் அக்கா. சத்யரஜினி.
எத்தனை வயசு உங்களுக்கு?
25 வயசு.
25 வயசு. இது ரெண்டும் உங்களோட பிள்ளைகள் தான்?
ஓ, ரெண்டு பிள்ளைகள்.
வீட்டில் 3 பேரும் தான் இருக்கீங்க?
ஓ, 3 பேரும் தான் இருக்கோம்.
உங்களோட கணவர் என்ன பிரச்சனை?
அவரை விட்டுட்டு போய் கல்யாணம் கட்டிட்டாரு.
வேற கல்யாணம் கட்டிட்டாரு.
ஓ.
எவ்வளவு காலம் அவர் இப்போ வீட்டுக்கு போய்?
இப்போ இந்த புள்ள பிறந்தா அப்போ விட்டுட்டு போனவர் 1.5 வருஷம்.
இந்த பிள்ளை பிறந்தாப்புல எத்தனை வயசு இப்போ பிள்ளை?
ஓ, 1.5 வயசு பிள்ளை.
1.5 வயது. இந்த வீட்டில் நீங்கள் 3 பேரும் தான் இருக்கீங்க. உங்களோட அம்மா எங்க?
ஓ, அம்மா வெளிநாடு. அம்மாவுக்கும் சரியான கஷ்டம். வரப்புறா அம்மாவும்
எந்த நாட்டில் இருக்காங்க அம்மா?
சவுதியில் இருக்காங்க.
சவுதியில் இருக்காங்க.
ஓ,
அவங்க பார்க்குற இல்லையா உங்கள?
அவங்க பார்க்குற அவங்க இது எங்களோட தங்கச்சி இருக்கா, அவக்கும் வீடு கட்டி கொடுக்கணும். அவ போதாக்குறை அவ எடுக்கிற சம்பளம் காணாது. எங்களை கொஞ்சம் பார்க்குறவ. எங்களுக்கும் சரியான கஷ்டம் விட்டுட்டு போனதால. வழக்கெல்லாம் போட்டிருக்கோம், அது வெட்டுப்பட்டுது.
ஏன்?
இவ கத்துனவ பால் கொடுக்க வந்தான் படியால்.
ம்.
அதில் வட்டி டக்குன்னு கூப்பிட்டு வட்டி போட்டாங்க வழக்கு. எனக்கு தெரியா கூப்பிட்டு அப்புறம் ஆஃபீஸில் போய் கேட்டேன் நான், வழக்கு வெட்டுப்படுத்தாமன்னு சொன்னவங்க.
அப்போ அவர் காசு கட்டுறல்ல உங்களுக்கு?
இல்லை, காசு கட்டுறல.
அப்போ திரும்ப வழக்கு போடலையா நீங்கள்?
திரும்ப தேவை நாடு மகளிரில் போட்டு அவங்க செஞ்சு தாரன்னு இருக்காங்க.
ஆ, மகளிர் அமைப்பில் போட்டிருக்கீங்க கேஸ்.
ஓ ஓ, சரியான கஷ்டம். அங்கே சோத்துக்கும் படி இல்லாத இது சரியான இல்லாம இப்படி சொல்கிறேன்னு தெரியாது. அவ்வளவு கஷ்டம். கடும் இதில் வறுமையில் நாங்கள் இருக்கோம்.
உங்களுக்கு எதுவும் வருத்தம் இருக்குதா?
இல்லை, வருத்தம் இல்லை.
ஆ ஆ. சரி, இது வந்து நிறுவனம் தந்த வீடு அப்படியா?
நிறுவனம் தந்த வீடு தான்
இது எவ்வளவு காலம் உங்களுக்கு நிறுவனம் தந்து?
இது. அம்மா அரசாங்கம் தந்தது.
நிறுவனமா அரசாங்கமா? அரசாங்கம்
ஓ, அம்மா இருக்கக்குள்ள தந்தவங்க.
தந்ததானே? உள்ளுக்குள்ள பாப்போம்மா வீட்டை?
வாங்கலம்.
ம். கரண்ட் இருக்கா உங்களோட வீட்டை?
ஓ,
ஆ, போட தேவையில்லை, வாங்க, நான் இருக்காண்டு அங்கிட்ட. சரியான மழை பெஞ்சு ஊறிட்டேனே வீடு.
ஊறுறது வீடு உள்ளுக்கே எல்லாம்.
ஆ, அந்த கொங்கிரீட் போடாட்டி இதுதான் பிரச்சனை, நிலம் வந்து ஊறும். இது ஒரு ரூம், இது கிச்சன் என்ன? இதுவும் தண்ணியாக தான் இருக்கு கிச்சன் ஃபுல்லாக. இதுக்கு என்ன சமையல்?
இன்றைக்கு ஒன்றும் சமைக்கல, அரிசி இல்லாததுனால.
அரிசி எத்தனை நாளா இல்லை?
இப்போ ஒரு 10 நாள் அரிசி இல்லை.
அப்போ என்னண்டு சாப்பாடு கொடுக்கிய?
எங்களோட தங்கச்சாக்கள் இதில் சித்திரமாக்கள் தான் கொடுக்குறது. இதுகளுக்கு கொடுக்குங்க.
அப்போ நீங்கள்?
எங்களுக்கு பழகி போயிட்டு சாப்பாடு இல்லாம கிடந்து கஷ்டமாக்கா.
அழாதீங்க அழாதீங்க, வாங்க நம்ம ஆறுதலாக கதைப்போம், அழாதீங்க வாங்க. 99ஆம் ஆண்டு பிறந்த நீங்களா?
ஓ
99. சரி, தங்கச்சி தான் நம்மளுக்கு. இப்போ என்னண்டா தங்கச்சி, இப்போ நீங்கள் எங்கட வீடியோ பார்த்துட்டு தான் நீ கால் பண்ண நீங்கள்.
ஓ
உங்களுக்கு விளக்கமெல்லாம் தெரியும். யூடியூப் சேனல்னு சொன்னால் இந்த வீடியோவை 4 பேரும் பார்ப்பாங்க.
ஓ
இந்த நாட்டில் இருக்கிறாக்கள் உட்பட வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க.
ஓ பார்ப்பாங்க.
நீங்கள் வந்து இதில் சொல்ல வேண்டிய நிலவரம் உங்களோட குடும்ப கஷ்டம். அடுத்தது வந்து உண்மையான நிலவரம் மட்டும்தான் இதில் சொல்லணும், சரியா?
ஓ ஓ
ஏனண்டா எல்லாருமே பார்ப்பாங்க தானே. அதால உண்மையான நிலவரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்க, சரியா? இப்போ குடும்பத்தில் வந்து கஷ்டம்ன்றதால எங்களுக்கு கால் பண்ண நீங்கள்.
ஓ
இப்போ எங்களுக்கும் வந்து எடுத்தோன்னே உங்களோட நிலவரம் தெரியாதானே, அதான் நான் அந்த லெட்டர் எடுக்க சொன்னேன். அப்போ நீங்கள் உடனே வந்து எழுதி கொடுத்துட்டேன், அவங்க சைன் வச்சு தந்தா சரி என்று சொன்னீங்க.
ஆ
அப்போ அதை கேட்ட உடனே எனக்கு விளங்குனது உண்மையில உங்களுக்கு கஷ்டம் போல, அதுதான் இப்படி அவசரப்பட்டு உடனே சைன் வாங்கி கொடுத்துருக்கீங்களு விளங்குன.
கஷ்டம் சரியான.
அப்போ அதுதான் நான் நீங்கள் நேற்று கால் பண்ணியிருந்தாலும் உடனே வந்தது இன்றைக்கு. இப்போ வந்த இடத்துல தெரியுது உண்மைக்குமே சாப்பாடு இல்லாமல் இருக்கீங்கன்னு சொல்லி. இப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கிற உண்மையில பிள்ளை வந்து இது திருமணம் செஞ்சவர்லாம் சொல்லணும். 2 பிள்ளைகளை பசியால வாட விட்டுட்டு அவர் போயிட்டாரு. என்ன என்ன நடந்தவர் போனவர்?
ஒரு ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போனவர், ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போனப்ப கிளினிக் வேலைக்கு போனவர் மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில்.
ம்.
அங்கே போனப்ப அவளோட தொடர்பு,
இன்னொரு அந்த கல்யாணம் கட்டி இருக்கிறவோட.
ஓ தொடர்பு அவ ஓடிட்டாங்க ரெண்டு பேரும். பிறகு அங்கே போலீஸ்ல எல்லாம் கொடுத்து யாரோட சேரப்போறான்லாம் கேட்டு போலீஸ் இந்த பவனதி போலீஸ்மாரு எங்களோட சேரப்போறோன்னு சொல்லி அவங்க திரும்ப திரும்ப அவவோட வைத்தார்,
ம். அவ உங்களோட சேர போறோம்னு சொல்லிட்டு அவங்களோட போயிட்டாரு.
அவங்களோட வைத்தாங்க. அதனால நீ நான் கொண்டு கொடுத்ததன் அறிவிப்பெண்கள் நான் கொடுத்த நான் திருப்பி பிறகு தேவை நாடும் மகளே அவங்க செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வழக்கு தள்ளுப்பட்டு போய் இப்போ தேவை நாடு மகளிரில் கொடுத்துருக்கி அவங்க செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
வழக்கு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
வழக்கு போட்டு
உங்கள்கிட்ட வந்து இந்த திருமணம் பதிவு செஞ்சுதானே நீங்க திருமணம் செஞ்ச, நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சது, அப்ப அதெல்லாம் இருக்குத்தானே உங்கள்கிட்ட?
ஓ சட்டப்படி, ஓ சட்டப்படி இருக்கி எல்லாம் இருக்கி அவங்கள்ட்ட தான் இருக்கு எல்லாம்.
ஆ ஆ சரி, இப்ப அவர் வந்து எந்த இடம் உங்களோட கணவர்?
கொக்கட்டி சொல்ல
கொக்கடிச்சோல்ல. இப்ப வந்து எங்க இருக்காங்க தெரியாது உங்களுக்கு?
இப்போ வந்து தெரியாது. ஓ தெரியாது.
அவர் வந்து போனதுக்கு பிற்பாடு நீங்க பார்த்ததே இல்லை, பிள்ளைகளையும் பார்க்க வரல அவரு.
இல்லை, பிள்ளைகளையும் பார்க்க வர மாட்டார் அவர்.
சரியா, இப்ப உங்களோட அம்மா வந்து எவ்வளவு காலமா வெளிநாட்டுல இருக்காங்க?
அம்மா போய் போய் திரும்ப போய் போய் வாரவ ஒரு நாள் கஷ்டம் தானே, சரியான கஷ்டம் அம்மாக்களுக்கும்.
பாரத.
இப்போ எனக்கு ஒரு வீடு அரசாங்கம் தந்தம்மா, எங்களோட தங்கச்சிக்கு கொடுக்கல வீடு, எங்களுக்கு தந்திருக்கும் போட்டு அவங்க மாவட்டத்தீவு அங்கே இருக்காங்க, மாவட்டத்தீவுக்குள்ள கொட்டி இதில் இருக்காங்க.
ம்.
அவங்க அத்திவாரம் போட்டிருக்காவும் அவங்களோட கல்யாணம் கட்டிட்டாங்கானே, அவங்க சேர்ந்து அத்திவாரம் போட்டிருக்காங்க.
உங்களோட அம்மாவும் சேர்ந்து
அம்மாவும் உங்களோட அத்தானும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. சரியா. இப்போ உங்களோட அப்பாவும் இல்லை.
அப்பாவும் இருக்காங்க, அவங்க பேசுறதில்ல. அம்மா வெளிநாடு போவாங்க. அம்மாவுக்கும் சரியான கஷ்டம். கஷ்டத்தால அப்பா அடிக்கிற சண்டை உடிக்கிற அவரும் மோசம் சரியான
என்ன குடிக்கிற அப்படி பிரச்சனை இல்லை.
குடிக்கிறவர், குடிச்சு போட்டு அம்மாவுக்கு அடிக்கிறவர். அதனால அம்மாவும் பிரிஞ்சுட்டாங்க.
இப்போ இவாவுக்கு எத்தனை வயசு?
அவக்கு 3.5 வயசு.
3.5 வயது. இப்போ நீங்க வந்து திருமணம் செஞ்ச உங்களோட விருப்பத்துக்கா இல்லை அம்மாக்கள் தான் திருமணம் செஞ்சு வச்சதா?
அம்மாக்களுக்கு சம்மதம் கேட்டுதான் செஞ்சு, அம்மாக்களுக்கு சம்மதமாண்டு சொல்லித்தான் அவ கல்யாணம் கட்டியது.
சரி, இப்போ அப்பாவும் வந்து விட்டுட்டு போயிட்டார், அதே மாதிரி உங்களோட கணவரும் இல்லை. இப்போ குடும்பத்தை என்னென்னு நீங்க இப்போ நடத்தி கொண்டு இருக்கீங்க?
இல்லை,
அம்மாவுக்கும் கஷ்டம், அங்கே வந்து வேலையிற இடத்துல இருந்து வரப்போறாங்கன்னு சொல்றீங்க. இப்போ என்னென்னு வந்து நீங்க குடும்பம் நடத்துறீங்க? சாப்பாடுகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு என்ன வழியில கொடுக்கறது?
ஒரு நிறுவனம் வந்து உதவி செஞ்சவங்க, அதனால
என்ன உதவி செஞ்சது உங்களுக்கு?
அரிசி தந்தவங்க, அந்த சாப்பாடு ஜாமான் பிள்ளைகளுக்குரியது.
சாப்பாடு சாமான்கள் அது எவ்வளவு காலம்?
அது இப்போ ஒரு கொஞ்சம் மாதம்.
இப்போ அது மட்டும் போதாது தானே, அது கொஞ்சம் நல்ல முடிய போகுது.
ஓ
நான் கேட்கணும், உங்களுக்கு மாத வருமானம் எதுவும் வேலைகள் செய்யற நீங்களா?
இல்லை, இந்த புள்ளை இருக்கிறதால ஒன்றும் செய்யலை, எனக்கு ஒரு வேலைக்கும் போகலாது. நான் ஒரு வருமானமும் இல்லை, ஒன்றும் இல்லை எனக்கு.
ஒரு வருமானம் இல்லாம ரெண்டு பிள்ளைகளையும் பாக்குறேன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டம்.
கஷ்டம், சரியான கஷ்டம்.
இப்ப நீங்க வந்து கஷ்டம்னு சொல்றீங்க, ஓகே. பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லாம இருந்தா அதுகளுக்கு ஒன்றும் தெரியாதானே? ஒரு நீங்களும் உங்களோட கணவரும் தான் இப்ப அவர் செஞ்ச தப்புக்கு இந்த பிள்ளைகள் வந்து இப்ப கஷ்டப்படுதுகள். அடுத்த கட்டம் என்ன செய்யறதா உங்களுக்கு ஐடியா இருக்கு? பிள்ளைகளுக்கு இப்படியே சாப்பாடு கொடுக்காம வச்சுட்டு இருந்து சரி வராதானே?
ஓமக்கா, எனக்கு சாப்பாட்டுக்கு உதவி செய்யுங்கோ, உடம்பு கஷ்டமா இருக்கு.
அது சரி, நாங்க சாப்பாட்டுக்கு இப்ப வந்ததுக்கு உதவி செஞ்சுட்டு தான் போவோம். இப்படி பிள்ளைகள் சாப்பிடாம இருக்கிறத பார்த்தா யாரெண்டாலும் வந்து இப்படி விட்டுட்டு போக மாட்டாங்க, உதவி செய்வாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு தரம் உங்களுக்கு தந்துட்டு போனா அது முடியறது தானே.
ஓ
முடிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? அதுதான் இந்த கேள்வி. இப்ப சாப்பாடு கொடுத்து அது தார சமம் கொஞ்சம் நல்லா முடிஞ்சிடும்.
ஓ
அடுத்த கட்டம் வந்து என்ன வழியில இருந்தது பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது?
அம்மா வந்துடுவாங்க. அம்மா வந்தா விட்டு போட்டு வேலைக்கு போகலாம்.
அம்மாட்ட விட்டுட்டு வேலைக்கு போற. அப்படி வேலைக்கு போறேன்டா என்ன வேலைகளுக்கு போகலாம்? இங்கால
காமன்ஸ்.
காமன்ஸுக்கு போகலாம் என்ன?
இப்போ வந்து உங்களுக்கு தேவையான உதவி என்றால் சாப்பாடு தான் இப்போ தேவைன்னு.
ஓ.
இப்போ என்ன 3.5 வயது பிள்ளையை வந்து நர்சரிக்கு விட்டுருக்கீங்களா?
ஓ, சரி.
என்ன மாதிரி அவங்க பக்கத்துலையா இருக்கு
இந்த இதில் கொஞ்சம் தூரம் இருக்கு.
கூட்டி கொண்டு வர்ற நீங்க?
ஓ.
ரெண்டும் சின்ன பிள்ளைகள் தான். அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ பால்மாலாம் கொடுக்கல மற்ற ஆளுக்கு, 1.5 வயசு ஆளுக்கு.
இல்லை, கொடுக்கல, வேண்டி தான் கொடுக்குறேன். சரியா.
இப்போ வீட்டில் வந்து ஒரு சாமானம் இல்லையா, சமையல் சாமான்?
இல்லை, சாமான் இல்லை, அரிசி கூட இல்லை. சரியான கஷ்டமாக இருக்கும். அரிசி இல்லாமல் எப்படி கடும் கஷ்டம்.
எப்போ நீங்கள் கடைசியாக வீட்டில் சமைச்சு சோறு கறியெல்லாம் சமைச்சு எவ்வளவு காலம்?
இப்போ ஒரு 5 நாள் கூடி அரிசி இல்லாமல்
ஏன் நீங்கள் இந்த கலைக்கிற மாதிரி கதைக்கு இங்கே சாப்பாடு சாப்பிடலையா காலையிலெல்லாம்?
இல்லை.
எப்போ சாப்பிட்ட நீங்கள்?
கிடைச்சா சாப்பிட்ற, இல்லாட்டி
இல்லை நீங்கள் எப்போ சாப்பிட்ட? நேற்று சாப்பிட்ட நீங்களா?
நேற்று சாப்பிட்ட சாப்பாடு தான்.
நேற்று என்ன காலமை சாப்பாடா இல்லை மதிய சாப்பாடு சாப்பிட்டதா?
ஏன்னா மதிய சாப்பாடு.
யாரு தந்தது மதிய சாப்பாடு?
இவங்க வருவாங்க, பக்கத்து வீட்டாக்கள் தான் பார்க்குறது.
அவங்க யார் சொந்தமா உங்களுக்கு?
சொந்தம் இல்லை.
சொந்தம் இல்லை. சாப்பாடு இல்லாமல் இருக்கீங்கன்னு போட்டு தந்தது.
தந்தது.
அதுக்கப்புறம் இரவும் சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல.
இல்லை, காலையிலையும் சாப்பிடல, இரவும் சாப்பிடல.
பிள்ளைகளுக்கு
பிள்ளைகளுக்கு எங்களை சித்திர மக்கள் கொடுத்து கொள்ளுவாங்க கூப்பிட்டு.
இரவு இல்லையா? இரவு கொடுத்தவங்களா?
ஓ.
அப்ப நீங்க சாப்பிடாதான் இருந்த.
இப்படித்தான் சாப்பாட்டுக்கும் வழி இல்லாத நிலைமை. அரிசியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்லை. ரெண்டு பிள்ளைகளுக்கும் இப்படி கஷ்டம், சரியான கஷ்டம். கஷ்டத்தை அப்படி கடும் கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு இப்ப பக்கத்துல சொந்தக்காரர்கள் யாரும் உங்களோட சித்திர பிள்ளைகள் மட்டும்தானே இருக்காங்க?
ஓ.
உங்களோட சகோதரங்கள் இல்லையா? ஒரு தரம்
எங்களோட சகோதரம் தள்ளி போகணும், கொஞ்சம் தூரம் போகணும்.
அவங்க வேற இல்லையா உங்களை உதவிகள் செய்யற இல்லையா?
அவங்க வந்து கொஞ்சம் உதவி செய்வாங்க.
கொஞ்சம் சொன்னா எப்படிப்பட்ட உதவிகள் செய்வாங்க?
சாப்பாட்டுக்கு இது தான் செய்வேன், சாப்பாட்டு உதவி தான் செய்வாங்க, செஞ்சு விட்டு போவாங்க. அவங்க பெருசாக வர மாட்டாங்க, இங்கே வாரல. அவங்க வேலைக்கு போகிறதால, அமைஞ்சி போகிற வேலைக்கு போகிறதால வாரல.
இப்போ உங்களுக்கு என்ன சொன்னா இப்போ எதுவும் வருத்தம் பண்ணினா யார் ஓடி வந்து பாப்பா பக்கத்துல?
பக்கத்தில் எங்களை தங்கச்சி வருவா பார்க்குறதுக்கு, அங்கேருந்து வருவா, அவள் தான் பார்க்குறது.
அவங்க என்ன வேலை செய்யறாங்க?
அவங்க காமெண்ட்டுக்கு தான் போகிறவங்க வேலைக்கு.
சரி தங்கச்சி, இப்போ உங்களோட கணவர் இருக்கக்குள்ள அவர் வந்து கிளினிக் வேலைக்கு தான் போனவர். அந்த டைம் வந்து சாப்பாடுகள் அப்படி பிரச்சனைகள் இருந்ததா குடும்பத்துல?
இல்லை, அவர் இருக்க கூட சாப்பாடு பிரச்சனைகள் இல்லை.
சாப்பாடெல்லாம் தந்து பார்த்து கொண்டவர்.
ஓ, நல்லா பார்த்தவர். அவர் வேறு கல்யாணம் கட்டினதுக்கு பிறகுதான் மாறினேன், விட்டு போனதுக்கு பிறகு.
அதுக்கு முன்னாடி உங்களை நல்லா தான் பார்த்தவர்.
ஓ,
அவர் வந்து எங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சவர்?
மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில் வேலைஞ்சவர். வேலைஞ்சாப்ப தான் அவளை கூட்டிட்டு ஓடினேன்.
அடுத்தது இங்கே தண்ணி கரண்ட் எல்லாம் இருக்கு தானே என்ன? இப்போ தண்ணி வந்து லைன் தண்ணி தான் இருக்கு போல என்ன?
ஓ, இருக்கு. ஓ, லைன் தண்ணி இருக்கு, கிணறு இருக்கு.
கிணறு இருக்கு. இப்போ லைன் தண்ணி வந்து பில்லெல்லாம் கட்டுறீங்களா?
இல்லை, கட்டுறல கஷ்டத்தால்
கட்டாட்டி வெட்ட இல்லையா தண்ணியை? பில் கட்டாட்டி வெட்டுவாங்க தானே.
வெட்டல. ஓ,
எவ்வளவு ரூபா கட்ட கிடக்கு?
அது கணக்கு கிடக்கு.
கணக்கு கிடந்தா விட மாட்டாங்களே.
ஆனால் வெட்டல. இப்போ வெட்டுறாங்கன்னு தெரியாது. கரண்டையும் தண்ணியையும் ரெண்டையும் வந்து.
கரண்ட் பில்லும் கட்ட கிடக்கா?
ஓ, கரண்ட் பில்லும் கிடக்கு.
எவ்வளவு கிடக்குன்னு தெரியாதா உங்களுக்கு?
கரண்ட் பில்லு ஃபோனுக்கு வரண்ட ஃபோன் உடைஞ்சதால் அது தெரியாது. தண்ணி பில்லு 5000 ரூபாய்க்கு மேலே கிடக்கு. 5000.
இப்போ கரண்ட் பில் வந்து அந்த பார்க்க வருவாங்க தானே, அவங்க சொல்லுவாங்க எவ்வளவு கிடக்குன்னு சொல்லி, சொல்லலையா?
அதுக்கு சொல்லையும் இல்லை அவங்க.
இப்படியே நீங்க விட்டு திருந்தீங்கன்னு சொன்னா கூட வந்து வெட்டி போட்டு போனா இப்படி வச்சுட்டு இருப்பீங்க பிள்ளைகள.
பட் தான் எனக்கு கடும் இதாக இருக்கு.
இப்போ இவங்களுக்கு முதலாவது வந்து என்ன செய்யறன்ற ஒரு குழப்பமான ஒரு நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யறன்னு யோசிக்கவும் தெரியாம இருக்கு. எனக்கு வந்து என்ன இவங்களோட நிலைமையை சொல்றேன்னு தெரியுது இல்லை. என்னன்னு சொன்னா இவங்களுக்கு வந்து உண்மையில கஷ்டம். ஆனா அந்த கஷ்ட நிலைமையை வந்து வெளிப்படையா கதைக்கிறதுக்கும் பயமா இருக்கு. நீங்க வந்து பயந்து பயந்து கதைக்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன விளக்கம்? இது பிரச்சனையா உங்களுக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை. பயந்து கதைக்கல நான்.
ம்.
நான் பயப்படல. ஆனாலும்
ஏன் அப்ப தயங்குறீங்க நீங்க? ஒவ்வொரு விஷயமும் கதைக்கக்குள்ள தயக்கப்பட்டு தயக்கப்பட்டு கதைக்கீங்க. இது வந்து நீங்களா தானே உதவி கேட்டு நாங்க வந்திருக்கோம்.
ஓ
அப்ப வந்து நானே உங்களோட வீட்டுல இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னாடா மிச்சம் ரெண்டு சின்ன பிள்ளைகள்.
ஓ
இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இதுதான் கஷ்டம் மட்டும் தெரியாது. அவங்களோட வயசு வந்து கஷ்டத்தை உணர்ற வயசு இல்லை. இப்ப உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களோட வீட்டு கஷ்டம்.
ஓ
இப்ப நான் பிள்ளைகிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து வந்து எனக்கும் தெரியாது உங்களோட வீட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லி எனக்கும் தெரியாது. இப்போ போகிற போகிற இடங்கள்ல ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கும். சில இடங்கள்ல வந்து இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் பிரச்சனை இருக்கும், சில இடங்கள்ல தண்ணி பிரச்சனை இருக்கும், கரண்ட் பிரச்சனை இருக்கும், ஜான பிரச்சனை இருக்கும், சாப்பாட்டு பிரச்சனை இருக்கும், படிப்பு பிரச்சனை இருக்கும்.
அதெல்லாம்.
இப்படி பல பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுத்து கொண்டு வரோம்.
ஓ
உங்களோட பிரச்சனையை வந்து நீங்கள் மட்டும்தான் தெளிவுபடுத்தணும். உங்களுக்கு வந்து சாப்பாடு மட்டும்தான் பிரச்சனை இப்போதைக்கு.
ஓ
மற்றபடி ஒரு தரம் வந்து உங்களுக்கு சாப்பாடு தந்துட்டு போனால் திரும்ப வந்து நீங்கள் வந்து அதே சாப்பாடு திரும்ப வந்து வந்து கொண்டு இருக்காது தானே.
ஓ
அப்போ வந்து நீங்கள் தான் வந்து என்ன தொழில் செய்யணும், அடுத்த கட்டம் வந்து பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு சொல்லி நீங்கள் தான் முடிவெடுக்கணும். உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வயசு இல்லாட்டியும் கல்யாணம் கட்டி பிள்ளைகள் பெத்தாச்சு. இனி அந்த பிள்ளைகளை வந்து பார்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு தான் இருக்கு.
ஓ
நீங்கள் வந்து எத்தனை 20 வயதுலேயே திருமணம் செஞ்சிட்டீங்களா?
21 வயசு.
21 வயசுலேயே திருமணம் செஞ்சிட்டீங்க.
ஓ
எத்தனையாம் ஆண்டு வரைக்கும் படிச்ச நீங்க?
ஓஎல் வரைக்கும்
ஓஎல் வரைக்கும் தான் படித்தேன், அதுக்கு பிறகு படிக்கல.
இல்லை
ரிசல்ட்ஸ் போதாதா?
இல்லை.
அதுதான் இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு இல்லைன்னு தான் எங்களுக்கு கால் பண்ணது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, வேற பிரச்சனைகள் இல்லை.
சின்ன ஒரு கடை வச்சு தாரமா உதவி செய்வேன்.
இப்போ வருது ஒவ்வொரு கதையும். என்னென்னு சொன்னால் கடை வந்து வச்சு தரது இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் முன் வந்தால் நாங்கள் வச்சு தருவோம்.
ஓ
இப்போ கடைன்னு சொன்னால் உங்களுக்கு கடை வைக்கிறதுக்குரிய இடம் இருக்குதா? இல்லை, பெட்டி கடை மாதிரி அடிச்சு தான் எடுக்கணும். அப்படி செஞ்சால் தான் இருக்கலாம். கடைன்னு சொன்னால் பிள்ளைகளையும் வச்சுட்டு பார்த்து கொள்ளலாம். நீங்கள் பக்கத்தில் கடைகள் இருக்குதா?
பார்த்து கொள்ளலாம். இல்லை, இஞ்சால இல்லை, பக்கத்துல இல்லை,
இல்லை. நீங்கள் இப்போ கடைக்கு போகிறேன்டா எங்கே போகிற? நீங்கள்
தள்ளி தூரம் போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம். இந்த
கொஞ்சம் தூரம் போகணுன்னே. இப்போ கடை வச்சு அந்த கணக்கு விவரம் எல்லாம் பார்ப்பீங்களா நீங்கள்? அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுவீங்களே. என்னென்னு சொன்னால் நாங்கள் வீடியோ போடுவோம். போட்டதுக்கு பிறகு உங்களுக்கு வாழ்வாதார உதவியாக கடை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி யாரும் உறவுகள் சொன்னால் வந்து செஞ்சு தருவோம்.
ஆ
சரியா? இப்படி உதவி கிடைச்சா தான் நாங்கள் வந்து செய்யலாம். அடுத்தது வந்து இப்போ பெஞ்ச மழைக்கு தண்ணி நிற்கிது. அப்போ அந்த தொடர்ச்சியாக கொஞ்ச நாள் மழை பெஞ்சு வெள்ளம் எல்லாம் வந்துச்சு.
இதுக்குள்ளால ஃபுல்லாக நிற்கிறது. இந்த இதுக்குள்ள வேற ஒரு இடத்தையும் போயிடாதே.
அந்த டைம் எங்கே போன நீங்கள்? இப்போ வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ஊறுது, என்னண்டு இப்போ வச்சுட்டு இருக்கீங்க?
தங்க ஒன்று இருக்கிறான் அது அது. ஆனால் இதுல எல்லாம் புல்லா நிற்கிற அங்காலையெல்லாம் கிணத்தடியில எல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிறது.
ஃபுல்லாக தண்ணி. இப்போ டாய்லெட் எல்லாம் இருக்குது தானே உங்களுக்கு?
ஓ பின்னாடில இருக்கு.
பின்னால் இருக்கு.
ஓ எல்லாம்.
என்னண்டா வீடு வந்து பெரிய வீடு தான், ஆனால் நிலம்தான் வந்து ஊறுது என்ன.
ஓ உள்ள.
வெயில் காலத்துல பிரச்சனை இல்லை, மழை காலத்துல மட்டும் இவங்களுக்கு கொஞ்சம் அந்த தண்ணி ஊறுற பிரச்சனையா இருக்கு.
ஓ இது வழியெல்லாம்.
மற்றபடி வீடு ரீதியான பிரச்சனைகள் இல்லை.
அடுத்து தனியாக இருக்கிறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா?
எந்த கஷ்டம் தனியாக இருக்கிறதால பிரச்சனை இல்லை. ஆனாலும் கொஞ்சம் பயம்தான் சரியான. என்ன செய்கிற இருந்து கொள்றான் இருக்க.
கணவர் இருக்கக்குள்ள கணவர் நீங்களும் பிள்ளைகளும் தான் இருந்த.
ஓ,
அதுக்கு முன்னாடி நீங்க திருமணம் செய்ய முதல் யாரோட இருந்த நீங்க?
அம்மம்மாவோட இருந்த அம்மா வெளிநாடு போய்த்தாதானே, அம்மா விட்டு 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 போகிற வெளிநாடு.
ம்.
அதனால அம்மம்மா இங்கே இருந்தவங்க. பிறகு பிறகுதான் எழும்பிட்டு அங்கே போனவங்க.
எங்க போயிட்டாங்க?
வளவு வாங்கிட்டு இதில் ஒரு கொஞ்சம் தூரம்
இப்ப அவங்கள வந்து உங்களோட கூப்பிட்டு வச்சிருக்கீங்களா நீங்க?
அவங்களோட இருக்காம, அவங்க இருக்க மாட்டாங்க என்னோட.
ஏன்?
அங்கே அந்த வளவை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே போயிட்டாங்க.
அம்மம்மான்னு சொன்னா அம்மம்மா மட்டும்தானே இருக்காங்க?
ஓ, அம்மம்மா மட்டும்தான் இருக்காங்க. அப்பப்பா மோசம் போயிட்டாரு.
அவ அப்ப என்ன செஞ்சு இருக்காங்க? அவங்க தொழில் எதுவும் செய்யறாங்களா
இல்லை, எங்களோட தங்கச்சி அம்மம்மாக்களை அம்மா வெளிநாடு, தங்கச்சி வேலைக்கு போய் பார்த்துக்கிடுறாங்க.
அம்மம்மாவை?
ஓ, அவங்க ரெண்டு பேரும். எங்களோட தம்பி இருக்காங்க, கடைசி தம்பி ஒரு ஆள் இருக்காங்க.
அப்ப 4 பேர் தானே நீங்க குடும்பத்துல?
ஓ,
இப்ப அண்ணா, தம்பி, தங்கச்சி, பிறகு நீங்க 4 பேரும் தான்.
நான். ஓ ஓ,
தம்பி படிக்காரா?
தம்பி படிக்கல, தம்பி வேலைக்கு போறாரு. அவங்க கல்லடியில் நிற்கிறவங்க, இங்கேயும் பெருசா இல்லை, கல்லடியில் இருக்கிறவங்க. அவங்க அங்கே அவங்களோட மாமியார்கள் கூப்பிட்டு எடுத்துட்டாங்க.
கல்லடியில எங்க?
எங்களோட தங்கச்சி மங்கா இருந்தவங்க அம்மாவுக்கு அம்மம்மாவுக்கு வருத்தம் வந்து இங்கே கூப்பிட்டு எடுத்த அம்மா.
ம் ம்.
அம்மா பார்த்துக்கொள்ள ஆட்கள் இல்லைண்டு.
சரி சரி, ஓகே. இப்போ உங்களுக்குரிய உதவி என்று சொன்னால் சாப்பாட்டு ரீதியான உதவியும் அடுத்தது இந்த வாழ்வாதார உதவியும் கேட்டிருக்கீங்க என்ன?
ஓ,
இது வந்து கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்து செய்வோம். இப்போதைக்கு வந்து சாப்பாடு ரீதியான உதவியை செஞ்சுட்டு போவோம். அடுத்தது இங்கே இருக்கிற நீங்கள் எதுவும் பயிர்கள் அப்படி இப்படி செய்யலாம்னு சொன்னால் செஞ்சு பாருங்க.
ஊத்து தானே இதுல பெருசாண்டு செய்ய இயலாது. அங்காலெல்லாம் தண்ணி நிற்கிற புல்லா இந்த இதெல்லாம் பள்ளம் சரியான அரண்டி கால அளவுக்கு தண்ணி நிற்குமா, பெருசான்றதுக்கு இல்லை, செய்ய இயலாது.
ஓ, பள்ளம் தானே என்ன? சரி, இதில் எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்க.
10,000.
10,000 ரூபாய் இருக்கு. இதுக்கு என்ன வாங்குவீங்க?
சமைக்கிற சாமான்கள், அரிசி, சமைக்கிற சாமான்.
ம். சாமான்களை வாங்கி எடுங்க இப்போதைக்கு. இந்த உதவியை வந்து செஞ்சது பிரான்ஸில் இருந்து கணேசன் அனுப்பின காசுல இருந்து தான் 10,000 ரூபாய் தந்திருக்கேன். இந்த காசை தந்தவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி.
நல்லா வாழ்வாங்க, நீடூழி காலம் வாழ. நன்றி அவங்களுக்கு.
சரி, என் வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்கே சொல்லுங்க பார்த்து.
நன்றி அவங்களுக்கு. நீடூழி காலம் அவங்க வாழணும், நல்லா வாழணும் என்று நான்.
சரியா, இதுக்கு வந்து நீங்கள் சமையலுக்குரிய சாமான்களை வாங்கிடுங்க. அந்த வகையில் வந்து இந்த உதவியை செஞ்சு தந்திருந்த பிரான்ஸை சேர்ந்த கணேச அண்ணாவுக்கும் எங்களோட யூடியூப் சேனல் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து கொண்டு, சரி தங்கச்சி நாங்களும் போயிட்டு வரோம். அடுத்த கட்டம் வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைத்தால் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரியா? சரி, இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இந்த குடும்பத்தை பொறுத்தவரையில் 25 வயசு தான் அந்த தங்கச்சிக்கு. அவங்களுக்கு வந்து அவங்களோட கணவர் விட்டுட்டு போயிட்டாரு. 2 சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்கே அன்றாடம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அப்போ அப்படி இருந்தவங்க தான் எங்களை தொடர்பு கொண்ட நேரத்தில் உடனடியாக வந்து நாங்களும் அவங்களுக்குரிய சாப்பாட்டுக்குரிய உதவியை இப்போதைக்கு செஞ்சு கொடுத்துருந்தோம். அடுத்த கட்டம் வந்து அவங்களுக்கு வாழ்வாதார உதவியாக அந்த கடை வைக்கிறதுக்குரிய உதவி தான் கேட்டவங்க. வீடியோ பார்க்குற உறவுகள் இவங்களுக்கு வாழ்வாதார ரீதியாக உதவிகள் செஞ்சு தர நினைச்சிங்கன்னா கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அந்த உதவியையும் செஞ்சு தரலாம். இப்போதைக்கு வந்து உதவியை செஞ்சு தந்திருந்த அண்ணாவுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து கொண்டு நானும் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த காணொலி சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.